இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, பலாக்கொட்டை குழம்பு செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். மல்லி, சோம்பு, மிளகு, சீரகம், கரம் மசாலா ஐட்டம்லாம் எடுத்து நம்ம வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்களவாக வரமிளகா போட்டுக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை நிறையவே சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது ஹேருக்கெல்லாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சைஸ் சேர்த்திக்கலாம். அப்புறம் புளி தேவையான அளவு, நம்ம மசாலா அரைக்கிறப்பவே புளி சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு நம்பர், இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய், திருவிய தேங்காய் போட்டு நல்லா அரைச்சி இது பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம மசாலா பொடியெல்லாம் எதுவுமே அந்தளவுக்கு சேர்க்க வேண்டியதில்லை. நல்ல ஒரு மசாலாவை நம்மளே தயார் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். அப்புறம் சட்டியில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, நல்ல எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நம்ம தாளிப்பாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு பலாக்கொட்டையை தொளிச்சு இந்த மாதிரி வச்சுருப்போம், அதை நம்ம சேர்த்திக்கலாம். 2 கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் தேவையானது மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் தூள்லாம் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, இதில் நல்லா சேர்த்தி அந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியில் நல்லா அலசி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் சுட சுட சாப்பாட்டில் அந்த குழம்பு நம்ம போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். பலாக்கொட்டையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்லாம். செம்மையான சாப்பாடு வருங்க. சுட சுட பலாக்கொட்டை குழம்புக்கு சாப்பாடு ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது கூட அப்பளம், வடகம் இதெல்லாம் வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவை ரெடி பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.